அன்பர்களே, இன்று சங்கடகர சதுர்த்தி. தஞ்சாவூர் ஸ்ரீ வெள்ளை பிள்ளையார் கோவிலுக்கு செல்வோமா? இந்த திருக்கோவில் தஞ்சை பழைய பேருந்து நிலையத்திலிருந்து சுமார் அரை கிலோமீட்டர் தொலைவில் கீழவாசல் பகுதியிலே அமைந்துள்ளது. தஞ்சையை ஆண்ட மன்னராகிய ரகுநாத நாயக்கர் அந்நியர்களிடமிருந்து தமது நகரை காக்கும் பொருட்டு நகரை சுற்றிலும் கோட்டையும் அகழியும் ஏற்படுத்த அந்த பணியை ஒருவரிடம் ஒப்படைத்தார். அவர் பிள்ளையார் வழிபட்ட பிறகே எந்த பணியையும் தொடங்குவது வழக்கம். பணியை அவசரமாக தொடங்க வேண்டியிருந்த காரணத்தினாலே வெல்லத்தையே விநாயகராக பாவித்து பூஜை செய்து பணியை தொடங்கினார். இதை அறிந்த மன்னர் அந்த வெல்லத்தை அகற்ற முயன்ற போது அதற்கு சிலையாக மாறி நின்றது. மன்னர் தன் தவறுக்கு வருந்தி அந்த விநாயகரை அங்கேயே பிரதிஷ்டை செய்துவிட்டார். வெள்ளப்பிள்ளையார் என அழைக்கப்பெற்று தற்போது வெள்ளை பிள்ளையார் என அழைக்கப்படுகிறார் அந்த பிள்ளையார். இப்பிள்ளையாருக்கு எல்லை பிள்ளையார், வெள்ளை பிள்ளையார், வல்லபை பிள்ளையார் என்றெல்லாம் பல பெயர்கள். பிற்கால நாயக்க மன்னர்கள் இந்த கோவிலை விரிவுபடுத்தி கட்டியுள்ளார்கள். மராட்டிய மன்னர்கள் காலத்தில் வைத்தியர்கள் இறை வணக்கமாக வெள்ளை பிள்ளையாரை தரிசித்த பிறகே வைத்திய நூல்களை எழுதியிருக்கிறார்கள். தஞ்சை சரஸ்வதி மகால் நூலகத்தில் வெள்ளை விநாயகர் தோத்திர நூல் இருக்கிறது. இந்த நூல் இருபத்தி ஓரு பாடல்களை கொண்டது. பைரவ சித்தர் பாடகச்சேரி ராமலிங்க சுவாமிகள் இந்த விநாயகர் கோவிலுக்கு பல்வேறு திருப்பணிகள் செய்து கும்பாபிஷேகம் நடத்தியுள்ளார். அதனால் ஆண்டுதோறும் ஆடிப்பூரத்தன்று இவரது குரு பூஜை இங்கு விமர்சையாக நடைபெறுகிறது. கிழக்கு நோக்கிய ராஜகோபுரம், முன்புறம் புகழ்பெற்ற அகழி உள்ளது. ராஜகோபுரத்தை கடந்து உள்ளே சென்றால் மகாமண்டபம். இதன் இடதுபுறத்தில் சிவகாமி சமேத நடராஜர் சுதை சிற்பம் உள்ளது. இங்குள்ள தூண்களில் விநாயகர், முருகன் புடைப்பு சிற்பங்கள் உள்ளன. சிறிய கோபுரமுடைய முன் மண்டபத்தின் எதிரில் கொடிமரம், பலிபீடம், மூஞ்சூறு வாகனம் அமைந்துள்ளன. அர்த்த மண்டப வாயிலிலே துவாரபாலகர்கள் உள்ளார்கள். ஒரு மாடத்தில் உற்சவர் வல்லபையோடு அமர்ந்திருக்கிறார். கருவறையில் வெள்ளை பிள்ளையார் காட்சி தருகிறார்.
இவர் உள்ளே வல்லபையும் ஐக்கியமாகியுள்ளதாக ஐதீகம். விநாயகர் சதுர்த்தி விழா பத்து நாள் பெருந்திருவிழாவாக நடைபெறுகிறது. இதில் பஞ்சமி நாளில் திருக்கல்யாணம் நடைபெறுகிறது. இக்கோவிலின் தலமரம் நாகலிங்க மரம். சங்கடகர சதுர்த்தி நாளில் பதினாறு வகையான அபிஷேகங்கள் மற்றும் சிறப்பு வழிபாடுகள் நடைபெறுகிறது. இந்த நாளில் ஐந்து தீபம் ஏற்றி அர்ச்சனை செய்து ஐந்து முறை வலம் வந்து வழிபட்டால் அனைத்து இன்னல்களும் அகன்றுவிடும். திருமணப்பேறு மகப்பேறும் கெட்டிடும். அறுவை சிகிச்சை செய்து கொள்வதற்கு முன்பாக விநாயகருக்கு பல வண்ண மலர் மாலைகளை சாற்றி வழிபட்டால் பூரண குணமடைவார்கள் என்பது ஐதீகம். சித்ரா பௌர்ணமி, வைகாசி முத்துப்பல்லாக்கு, ஆடிப்பூரம் போன்ற விழாக்களிலும் தேய்பிறை அஷ்டமி, கார்த்திகை போன்ற நாட்களில் சிறப்பு வழிபாடும் இங்கே நடைபெறுகின்றன. ஐப்பசி பௌர்ணமியில் அன்னாபிஷேக விழாவும் இங்கு நடைபெறும். விநாயகரை வெள்ளை மலர்கள் சாற்றி வழிபட்டால் எடுத்த காரியங்கள் கைகூடும். விக்னங்கள் தீர்த்து நம்மை உயர்வாழ்வு வாழ வைக்கும் தஞ்சை வெள்ளை பிள்ளையாரை வணங்கி நற்பேறு பெறுவோமாக. ஓம் கம் கணபதையே நமஹா.